தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளிவந்த மிக முக்கியமான அறிவிப்பு, தமிழகத்தின் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு வெளியான மிக முக்கியமான அறிவிப்பு. ரேஷன் அட்டை அப்படிங்கிறது வந்து தமிழகத்தில் இன்றியமையாத ஒன்றாக தான் இருக்கிறது. ரேஷன் கடைகளும் சரி, ரேஷன் அட்டைகளும் சரி, ரேஷன் அட்டைகள் மூலம் பயன்பெறும் ஏழை குடும்பத்தினர்கள் மற்றும் அனைவருக்கும் வந்து ரேஷன் அட்டை வந்து எவ்வளோ முக்கியம் வந்து தெரியும். அந்த அட்டை வந்து அதன் மூலிமா வந்து நீங்கள் வந்து உரிமைத் தொகையெல்லாம் வாங்குவீங்க பார்த்தீங்களா? ரேஷன் அட்டை இருந்தால் தான் உங்களுக்கு அந்த உரிமைத் தொகை வழங்கப்படும். அதனோட விண்ணப்பம் வந்து ரேஷன் அட்டைகள் மூலமாக தான் நடைபெற்றுச்சு. ஸோ அதன்படி தமிழகத்தில் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு வந்து புதிய விண்ணப்பதாரர்களாக இருப்பீங்க பார்த்தீங்களா? நான் வந்து புதுசாக அப்ளை பண்ணியிருக்கேன், ஸோ எனக்கு இன்னும் வரல அப்படின்னா அதுக்கான அப்டேட்ஸ் வந்து அப்ளை பண்ணுறதுக்கான ஒரு அறிவிப்பு வந்து நெக்ஸ்ட் வீக் வந்து விடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு தமிழக அரசு சார்பில் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் குடும்ப தலைவிகளுக்கு உரிமைத்தொகை வந்து வழங்குறாங்க இல்லையா, அது தொடர்பான ஒரு அறிவிப்பு வந்து அடுத்த வாரங்களில் வெளியிடுவதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்கின்றன. ஸோ ரேஷன் அட்டைதாரர்கள் அவங்களுடைய அட்டை புதிய விண்ணப்பம் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு ஸோ அது தொடர்பான அறிவிப்புகளும் சற்று ஒரு சில நாட்களிலேயே வரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கின்றது. இது தொடர்பான வீடியோக்கள் வந்து வேண்டும் என்று நினைத்தீர்கள் அப்படி என்றால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோவெல்லாம் உங்களுக்கு இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டு இருக்கும். Thanks for வாட்சிங், thanks for support.